ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி நம்ம ஹீரோ ஹீரோன்னு இருக்கிற மாதிரி முடிச்சோமா. இப்போ வந்து ஹீரோ கேட்குறான், நம்ம த தனியாக இருந்து அங்கேயும் இங்கேயும் பார்த்துக்கிட்டா சரியாக வராது, நீ என் கூடயே இருந்து தம்பியை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு ஹீரோயின் வந்து கொஞ்சம் யோசிக்கிறா. என்னது, நான் தங்குறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் நீங்கள் ஒரு பையன் நான் ஒரு பொண்ணு, நான் அப்படி தங்குனா செட் ஆகுமா நம்மளுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. அந்த பையனும் சொன்னதுக்கப்புறம் மறுநாள் என்ன ஆயிடுச்சுன்னா, ஹீரோயின் வந்து பேக் பண்ணிவிட்டு ஹீரோ வீட்டில் தங்குறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வந்துடுறா. அந்த பையன் ஆண்டி நீங்கள் எங்களோட தங்க போகிறீங்களான்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு அவளை வந்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறான். அவனுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது, நம்ம ஆண்டியும் நம்ம கூட தங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த பையன் ஹீரோவுக்கு வந்து அதை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து லைட்டாக சிரிச்சுட்டு லக்கேஜ் எல்லாம் எடுத்து வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்காக ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்கான். அதுக்கப்புறம் அந்த பையன் வந்து ஹீரோயின் கிட்ட கேட்குறான், நீங்களும் அங்கிளும் வந்து லிவிங் டுகெதரில் இருக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு வந்து ஹீரோயின் சொல்கிறா, நீ லிவிங் டுகெதரா? ஐயையோ, லிவிங் டுகெ லிவிங் டுகெதர்னால் வேறு, ஆனால் நான் வந்து உங்கள் உன்னைய பார்த்துக்கிறதுக்காக இந்த வீட்டில் தங்க போகிறேன் அப்படின்னு அந்த பையனுக்கு வந்து எடுத்து சொல்லிவிட்டு அவள் பாட்டு போகிறா. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து ஆஃபீஸ் கிளம்பிடுறான். ஹீரோயினுக்கும் அந்த குட்டி பையனுக்கும் நேரமே போக மாட்டுது. என்னடா இது பண்ணுறது, வீடே இப்படி ரொம்ப அமைதியாக இருக்கே, என்ன தான் பண்ணலாம், ரொம்ப போரிங்காக இருக்குது இந்த இடமே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணலாம், சும்மா இருக்கிறதுக்கு இந்த வீட்டை மாற்றியாச்சும் ரெடி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரூமை வந்து ரெடி பண்ண ஆரம்பிக்குதுங்க. சரி, பேசி பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், நம்ம வந்து இந்த ரூ இதை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கிளுக்கு வந்து சர்ப்ரைஸாக என்ட்ரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் தலைவாணியை எடுத்து இந்த பக்கம் வைக்கிதுங்க, அந்த முன்னாடி அந்த டேபிளில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து அந்த சைடு வைக்கிதுங்க. அது மாதிரி நல்லா ரெண்டு பேரும் பரபரன்னு வேலை பார்த்துக்கிட்டு ஜா செடியெல்லாம் முன்னாடி வச்சு ரொம்ப ஜாலியாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்குதுங்க. அப்புறம் ஆண்டி எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு குட்டி பையன் வந்து ஹீரோயின் கிட்ட சொல்கிறான். அச்சச்சோ உனக்கு பசிக்குதுடா, பசிக்குதாடா செல்லம், நான் உனக்கு ரெடி பண்ணி தரேன் உடனே, உன்னோட ஃபேவரட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்குறா. எனக்கு வந்து எக் லாலிபாப் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அது செஞ்சு கொடுக்குறா. அதுக்கப்புறம் அந்த பையனும் சாப்பிட்டாருனான். இங்கே ஹீரோ காமிச்சா அவன் வந்து கடையில் ரொம்ப ஹாப்பியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து அந்த அந்த பையன்கிட்ட சொல்கிறேன், நான் இன்றைக்கி சீக்கிரமாகவே வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் வந்து கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் ஹீரோவோட ஃப்ரெண்டை காமிச்சாங்க. அவன் வந்து அவங்க அக்காவை பார்க்குறதுக்காக அவளோட ஆஃபீஸ்க்கு வந்து போயிருக்கான். அப்போ வந்து அந்த பொண்ணு செக்ரட்டரி வந்து விட மாட்டுது. விட மாட்டோன்னே அப்புறம் அவங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கப்புறம் சரி அனுப்புங்கன்னு சொன்னதுக்கப்புறம் உள்ளே விடுது. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரெண்டு பையன் என்ன பண்ணுறான், அவங்க அக்காக்காரியை பார்க்க போயிட்டு அவள்கிட்ட என்ன டேட் பண்ணலான்னு சொன்னியே கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு அவங்க அக்கா சொல்கிறா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம போகலாம், ஆனால் இப்போ கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்கிறா. இல்லை உன் தம்பியை பற்றி தான் பேசணும், நம்ம டேட்டிங் போயிட்டு அப்படியே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் சொல்லி பார்க்குறான். சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டே நான் வந்து உன்னை டேட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி இவன் சொல்லிகிட்டு இருக்கான். ரூயி ரூயியை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவன் வந்து எங்கள் அண்ணன் பையன், அவன் வந்து இப்படி அவங்க அப்பா அம்மா இப்படி முடிவெடுப்பாங்கன்னு எனக்கு தெரியலை, நான் அவங்க எடுத்ததுக்கு ரொம்ப வருத்தப்படுறேன், அந்த பையனை நான் நல்லா பார்க்கணும், போய் பார்க்கவே இல்லை, போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கு வந்து ஃப்ரெண்டுக்காரன் சொல்கிறான், அவன் வந்து உன் தம்பியும் லூயி லூயியோட சித்தியும் சேர்ந்து அவனை நல்லா பார்த்துக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க, அதனால் நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கா. அவள் கேட்க அவங்க அக்காக்காரி கேட்குறா, என்னது ஒன்றா ஸ்டே பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கா. சரி பார்த்துக்கிட்டா சரிதான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேச்சை நிறுத்துறாங்க. அதுக்கப்புறம் சரி நீ என்னை பற்றி என்ன நினைக்கிற, ஓவராக குடிக்காமல் நீ சொல்லு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்குறான். அதுக்கு வந்து அவளும் சரி பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நைட் ரெண்டு பேரும் ஒன்றாவே ஸ்டே பண்ணிடுறாங்க. இங்கே வந்து ஹீரோ வந்து ஸ்பெஷலாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான் ஹீரோயினுக்காக ஒரு டெசர்ட்டு. அதை எப்படா கொண்டு போகிறதுன்னு பார்த்துட்டு அதை ரெடி பண்ணி கொண்டு போயிட்டுருக்கான். அப்போ வந்து அந்த நாலு பசங்களும் பேசிக்கிறாங்க, என்னடா அதிசயமாக இருக்குது, பாஸ் வந்து கடையை நம்ம நம்ம போனதுக்கப்புறம் தான் எப்பயும் போவாங்க, இன்றைக்கி என்னமோ ரொம்ப சீக்கிரமாக போகிறாங்க, எதுவும் இருக்குமோ அப்படின்னு சொல்லி கேட்குறான் ஒரு பையன். இன்னொரு பையன் சொல்கிறான், ஆமாண்டா இதுவும் புதுசாக தான் இருக்குது, ஏதோ இருக்குதான் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. கையில் வந்து சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போகிறாரேடா, இந்த மாதிரிலாம் எப்பயும் பண்ண மாட்டாரே, ஒரு வேளை ஏதோ சம்திங் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நாலு பேரும் கூட்டு சேர்ந்தாலே எதனாச்சும் ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாங்க. சரி பேசிக்கிட்டு ஹீரோ வச்சு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி வாடா நம்ம he sir தான் இல்லையே, நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் என்ஜாய் பண்ணுறதுக்காக கிளம்புறானுங்க. அப்புறம் பேசுகிறாங்க, அந்த குட்டி பையனோட ஆண்டியும் பாஸும் ஒன்றா ஸ்டே பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு அவங்க பேசிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே ஹீரோயினையும் இந்த குட்டி பாப்பாவையும் பார்த்தோன்னே ஹீரோ வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுறான். ரெண்டு பேரும் விளாண்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்புறம் சுற்றி முற்றி பார்க்குறான். அப்போ தான் வீடுல வந்து எல்லாமே சேஞ்ச் ஆகிருக்கிறது தெரியுது. நீங்கள் ரெண்டு பேரும் தான் இது ரெண்டையும் ரெடி பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ஹீரோயின் சொல்கிறா, ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் தான் ரெடி பண்ணுறோம், ஏன் உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்டால், இல்லை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொண்டு வந்த சாப்பாடை வந்து கொடுக்குறான். ஹீரோயின் அதை பார்த்ததுமே அவளுக்கு சரியான டெம்ட் ஆகுது. சரின்னு சொல்லிட்டு ஸ்லோ மோஷனில் எடுத்து சாப்பிட்றா. அவளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, செம்ம சூப்பராக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது, டேஸ்ட்டு வந்து இந்த மாதிரி டேஸ்ட்டு நான் எங்கேயுமே சாப்பிட்டதில்ல, எப்படி இதெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கா. சரி நல்லா இருக்கா, thank you, அதுக்கு இன்னும் பேர் வைக்கல, ஏதாச்சும் ஒரு பேர் சொல்லுவேன் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு வந்து ஹீரோயின் ஒரு பேர் சொல்கிறா. அப்புறம் வந்து ஹீரோவோட ஃப்ரெண்டும் ஹீரோவோட அக்காவும் அந்த பா ட்ரிங்க்ஸ் பண்ணாங்கள்ல, ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு ரோட்டில் நடந்து வந்து பேசிகிட்டு இருக்குதுங்க. நீ என்னை லவ் பண்ணுவியா இல்லையான்னு அப்போ கூட கேட்டுக்கிட்டு இருக்கான். அதுக்கு அவள் சரிடா தம்பி நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் இவன் என்னோட டான்ஸ் ஆடுவேன் ப்ளீஸ் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு வந்து இவ சொல்கிறா, ரியலாக நீ வந்து என்னோட பெரிய பையனாக இருந்தேன்னா நான் உன்னை உண்மையாலுமே லவ் பண்ணியிருப்பேன், ஏன்னா எனக்கு உன்னை அவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு இவன் சொல்கிறான், ஏஜ் எல்லாம் பெரிய விஷயமே கிடையாது, ஏஜா முக்கியம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரோட்லேயே டான்ஸ் ஆடுதுக, பேசிக்கிட்டு இருக்குதுங்க. அப்புறம் ஒன்றாவே ஸ்டே பண்ணிடுதுங்க. இங்கே ஹீரோயின் வந்து தூங்குறதுக்காக அவளோட ரூமுக்கு வரா. அங்கே வந்து ஹீரோ வந்து அந்த ரோஸை எடுத்து வச்சுருக்கான். அதை நினச்சி பார்த்து சிரிச்சிருக்கா. ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து ரோஸ் கொடுத்து தானே அவன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணோம், என்ன நினப்பானோ நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு அதை யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கா. அவனை நினச்சி கொஞ்சம் பிரமிச்சு ரொம்ப ஜாலியாக இது பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்புறம் வந்து ஹீரோ வந்து அந்த குட்டி பையனை வந்து குளிக்க போ குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கான். ஹீ அந்த குட்டி பையன் வந்து ஹீரோ மேலே தண்ணி அடித்து நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து ஹீரோயின் வர அந்த குட்டி பையன் ஹீரோயின் கிட்ட என்ன சொல்கிறான்னா, ஆண்டி அங்கிள் வந்து என்னை புள்ளி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டான். அதுக்கப்புறம் ஹீரோயின் வந்து ஹீரோவை நல்லா திட்டி விட்டா, சின்ன பையன்கிட்ட இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படி இப்படின்னு நல்லா திட்டி விட்டுட்டா. நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியே இல்லை, நான் எப்பயுமே உங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறா. ஓ, என்னை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பியா, சரி பாரு, நான் குளிக்கிறதையும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை கழட்டுறான். ஹீரோயின் அதை பார்த்து பின்னாடி திரும்பிக்கிறா. ஒரு பொண்ணு இருக்கும்போது இப்படி தான் பண்ணுவீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்குறா. அதுக்கு ஹீரோ சொல்கிறான், நீ தானே என்னை கண்காணிக்கிறேன்னு சொன்ன, அதான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கான். இவன் வந்து ஓடி போயிட்டு அவன் ரூமில் உட்காந்துக்கிட்டு அதை நினச்சி பார்த்துட்டு, என்ன இவன் இப்படி பண்ணுறான், ஒரு பேச்சுக்கு கண்காணிக்கிறேன்னு சொன்னால் அதுக்காக இவன் இப்படியா பண்ணுவான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவன் பண்ணதை நினச்சி பார்த்து சிரிக்கிறதா அழிக்கிறதான்னு தெரிஞ்சு அவளுக்கும் லவ் வந்துருச்சு போல இருக்கு. ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அப்புறம் ஐயோ இப்படிலாம் நினைக்கக்கூடாது, தப்பு தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவளையே இது பண்ணிக்கிட்டு இவ வந்து அந்த இன்டர்நெட்டில் வந்து எப்பயும் பார்க்குற வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்றா. ஆனாலும் அவளுக்கு வந்து அந்த ஹீரோ நினப்பை விட்டு போவே இல்லை. இங்கே பார்த்தா இந்த நாலு பேரும் பேச ஆரம்பித்தாலே அம்மாடி அவனை பற்றி பேசிகிட்டே தான் இருப்பாங்க போல இருக்குது. நாலு பேரும் சொல்கிறாங்க, ஒருவேளை பாஸுக்கு லவ் வந்திருக்குமோடா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். இன்னொருத்தன் சொல்கிறான், இருக்க வாய்ப்பு தாண்டா இருக்குது, ரெண்டு பேரும் ஒன்றா தங்குறாங்க, சரி ஒரு நல்லா நல்ல லவ் டியூனாக போடுறா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் சொல்கிறான். இன்னொருத்தன் போட்டுக்கிட்டு இருக்கான். இங்கே ஹீரோவை காமிச்சா ஹீரோ இனி என்ன பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறான்னு பார்க்குறதுக்காக அவளோட ரூமுக்கு வரான். அவள் வந்து பெட்ஷீட் எதுவுமே இல்லாமல் அப்படியே ஒர்க் பண்ணதோட அந்த டேபிளில் சாஞ்சு தூங்கிடுறா. இவன் வந்து பாருங்களேன் எவ்வளோ லவ் வச்சுருக்கான்னு பிளாங்கெட்லாம் வந்து அவளை அழகாக போத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் போகிறான். அவள் அந்த ரோஸை முன்னாடி எடுத்து வச்சுருப்பாள், அதை எடுத்து அந்த இருந்த இடத்துலையே எடுத்து செட் பண்ணிவிட்டு அவன் பாட்டு கிளம்பிடுறான். மறுநாள் வந்து ஹீரோயின் ஒரு அக்ரிமெண்ட்டை எடுத்துகிட்டு வந்து ஹீரோ கிட்ட கொடுத்து, நீங்கள் இதில் சைன் பண்ணுங்கள், அப்போ தான் நான் உங்கள் வீட்டில் தங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறா. ஹீரோ வந்து என்ன அக்ரிமெண்ட்டு அப்படின்னு கேட்குறான். ஆண்டியோட சேஃப்டிக்கு தான் அங்கிள் அப்படின்னு அந்த குட்டி பையன் சொல்கிறான். அதுக்கப்புறம் ஹீரோயின் சொல்கிறா, நான் இந்த வீட்டில் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு கண்டிஷன், இனி என் ரூமில் என் பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறா. ரெண்டாவது கண்டிஷன் என்னென்னா, என் என்கிட்ட கேட்காம ரூயி ரூயே நீங்கள் எங்கேயும் கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே, இதில் எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அந்த இதில் சைன் பண்ணி கொடுக்குறான். ஹீரோயினும் அந்த பையனும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் சரி இதை கொண்டாடுற விதமாக ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு மூணு பேரும் செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.